ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் cable sankar. இந்த kothu parottaல நான் உங்களோட இதை பற்றி பேசி பேச போகிறேன்னா, இந்த வாரம் நடிகர் சிரஞ்சீவி கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பயங்கரமான சர்ச்சையை உருவாக்கி இருக்குது. அது என்ன சர்ச்சைன்னா, அவர் வந்து ராம் சரணுக்கு இன்னும் திரும்பவும் பொண்ணு பிறந்துடுமோ அப்படின்ட்டு பயமாக இருக்குது. வீட்டில் இருக்க பேத்திகளோட நான் விளையாடிட்டு இருக்கும்போது, அவங்களோடலாம் இருக்கும்போது பார்த்தா நான் லேடிஸ் ஹாஸ்டல் வார்டன் மாதிரி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை சொன்ன உடனே நெட்டிசன்ஸ்லாம் வந்து பயங்கரமாக வந்து அவரை கலாய்ச்சிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து ஒரு அனாதிக்க மனப்பான்மை அப்படி இப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு தாத்தாவாக அவர் வீட்டில் நிறைய பேத்திகள் இருக்குது, பேரன்கள் இல்லைன்ற காரணத்தினால வந்து அதை மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த கருத்தை ஏன் அப்படி வந்து எடுத்துக்காமல் அவர் வந்து பெண்களுக்கு எதிராக, பெண் குழந்தைகளுக்கு எதிராக பண்ணாருன்றதெல்லாம் வந்து ஸ்டேட்மெண்ட் இருக்கிறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா வந்து உண்மையாகவே வந்து ஒரு வீட்டில் வந்து பெண் குழந்தைகள் இருக்கிற வீட்டில் வந்து எனக்கு ஒரு பேரன் வேணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து சகஜம் தானே. அந்த மாதிரி அர்த்தத்தில் சொன்னதாக தான் எனக்கு தெரியுது. ஆனால் நெட்டிசன்ஸுக்கு வந்து இந்த ரெண்டு மூணு நாளைக்கு பொழுது போகிறதுக்கு நல்ல ஆவல் கிடச்சதுனால வச்சு செஞ்சிகிட்டு இருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தாத்தாவோட ஆதங்கமாக ஆசையாக தான் தெரிஞ்சிச்சு. இந்த காதலர் தினம் வந்து வெள்ளிக்கிழமை வந்தாலும் வந்துச்சு, ஏகப்பட்ட படங்கள் வந்து லிஸ்ட்டில் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. இதில் வந்து என்னென்ன படங்கள்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு two K love story, baby and baby, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து காதல் என்பது பொது உடைமை, அப்புறம் மலையாளத்தை ரொமான்ஸு, அப்புறம் வந்து ஃபயர் அப்படின்ற ஒரு படம், ஒத்த ஓட்டு முத்தையா, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணீரான் அப்படின்னு ஒரு படம் வருது. இந்த மாதிரி குட்டி குட்டி படங்கள்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு படங்கள் வருது. இந்த ஐந்தாறு படங்களுக்கும் நாளைக்கு வந்து காதலர்கள் தினத்தில் வந்து இவங்க எல்லாருமே அந்த படத்தை பார்ப்பாங்களா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எந்த படத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டூ கே கிட்ஸ் அந்த படத்துக்கு வந்து சுசீந்திரன் இயக்கத்தினால அது ஒரு இளைஞர்களுக்கான படமாக தெரியுது. ஏன்னா நியாயமாக பார்த்தா ஏப்ரல் இந்த பிப்ரவரி ஃபோர்டீன்த்துக்கு வந்து dragon ஓ இல்லை வேறு ஏதாவது ஒரு பெரிய படங்கள் வந்திருந்தால் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த அந்த படங்கள் தள்ளி போனது இருபதாம் தேதிக்கு அப்புறம் தள்ளி போனதுனால இந்த படங்களில் எது நல்ல பெஸ்ட்டாக போகிறதுன்னு பார்க்கலாம். ஏன்னா வந்து காதல் என்பது பொது உடைமை வந்து ஒரு லெஸ்பியன் ஸ்டோரி. ஸோ இந்த லெஸ்பியன் ஸ்டோரியை வந்து எந்த விதமான ஒரு காதலர் கதையாக எப்படி வந்து மக்கள்கிட்ட ஏற்றுக்க போகிறாங்கன்றது நாளைக்கு அந்த படம் பார்த்தா தெரியும். டூ கே கிட்ஸ்ன்றது வந்து டூ கே கிட்ஸ் இன்றைய இளைஞர்களுடைய காதலை பற்றி சுசீந்திரன் பேசியிருக்காரு. அது ஒவ்வொரு பேட்டிலையும் வந்து ஒரு சிறப்பாக இந்த படத்தை வந்து நான் வந்து இத்தனை நாள் கொடுத்த இதுலேருந்து வித்தியாசமான ஒரு படத்தை கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாரு. ஸோ அதனால் இந்த படத்தின் மேலேயும் வந்து ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இருக்குது. இதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமீப காலமாக காமெடி படங்கள் வந்து மக்களிடையே பெரும் வரவேற்பு பெற்றிருக்கு. அதுவும் வந்து குறிப்பாக வந்து மதகஜ ராஜாக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ஆர்டிஸ்டோட, நிறைய அழகழகான பெண்களோட படம் வந்துச்சுன்னா அந்த படங்கள் வந்து மக்கள் கவனிப்பு இருக்குன்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு படமாக பேபி அண்ட் பேபி வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் வந்து சத்யராஜ் இருக்கார், யோகி பாபு இருக்கார், ஜெய் இருக்கார், அப்புறம் இரண்டு மூன்று கதாநாயகிகள், அழகழகான க கதாநாயகிகள் இருக்காங்க, இமான் மியூசிக், இப்படி எல்லாமே கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த படங்களுடைய ரிசல்ட் வந்து நாளைக்கு தெரிஞ்சிடும். நாளைக்கு படம் பார்த்து மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். பிப்ரவரி ஃபோர்டீன்த்துக்கு பார்த்தீங்கன்னா கேப்டன் கேப்டன் அமெரிக்கா வருது. ஒத்தோட்டு முத்தையா கவுண்டமணி திருப்பி கம்பேக் கொடுப்பாரான்னு பார்ப்போம். ரொமான்ஸ் மலையாளத்தில் ரிலீஸ் ஆகுது. ஸோ அது வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இந்த வார படங்களில் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிற படங்களை தாண்டி நிறைய படங்கள் வருது. இந்த படங்கள்லாம் வந்து இந்த வாரத்தை தக்க வச்சதுன்னா இருபத்தொன்னாம் தேதிக்கு வந்து அது பெரிய படங்களுக்கு வழிவிட வேண்டிய கட்டாயமாக இருக்கும். ஸோ இது எது சர்வே ஆகுதுன்னு பார்ப்போம். நம்ம வந்து இந்த வாரம் பாக்ஸ் ஆஃபீஸில் எந்த படங்களை பற்றி பார்க்கலான்னு பார்த்தா, போன வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா vidamuyarchi வந்துச்சு. அதுக்கு அடுத்த நாள் வந்து த தெலுங்கு படமான தண்டேல் வந்துச்சு. இது தெலுங்கு படம் டப்பிங் நம்ம ஊரில் விட்டுருங்க, அது ஆந்திரா பற்றி அப்புறம் பேசுவோம். தமிழில் வந்த ஒரு மேஜர் மெயின் ஸ்ட்ரீம் படம்னு பார்த்தீங்கன்னா vidamuyarchi மட்டும்தான். விஜய் விடாமுயற்சிக்கு வந்து ஏகப்பட்டமான வித்தியா வித்தியாச வித்தியாசமான விமர்சனங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. சில பேர் வந்து சூப்பர் படம் அப்படின்றாங்க, சில பேர் வந்து இது வந்து படமா அப்படின்றாங்க, சில பேர் வந்து இதெல்லாம் வந்து அஜித் நடிச்சிருக்கக்கூடாதுன்றாங்க. இப்படியான பலவிதமான கலவையான விமர்சனங்களை தாண்டி இந்த படம் வந்து இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக இது வந்து கடந்த எட்டு நாட்களில் வந்து seventy one point two seven two crores seventy one point seven two crores வந்து நெட் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அது நூறு கோடியை நெருங்கக்கூடிய கிராஸாக பார்த்தீங்கன்னா நூறு கோடியை நெருங்கக்கூடிய விஷயந்தான். இதில் கலெக்ஷனாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு முதல் நாளுக்கும் அடுத்த நாள் மூணு முதல் மூணு நாலு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன் அண்ட் ஆவரேஜாக பயங்கரமாக டிராஸ்டிக்காக குறைஞ்சிருக்குது கலெக்ஷன். ஸோ இந்திய அளவில் இந்த படம் வந்து seventy one point seven two crores தான் பண்ணியிருக்குது, நெட்டாக பண்ணியிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த படம் சேட்டலைட், டிஜிட்டல் இதெல்லாம் விற்பனைக்கெல்லாம் போக தாண்டி இந்த வாரத்தை கலெக்ஷன் அடுத்த வாரம் இந்த இந்த வாரத்தில் வரக்கூடிய பொது படங்கள் எல்லாமே வந்து பெரிய படங்கள் எதுவும் இல்லாதனால நிச்சயமாக இந்த படம் இந்த வாரமும் வந்து vidamuyarchi வந்து கொஞ்சம் நாள் த இந்த ஒரு வாரத்தை தக்க வைக்கணும்னு நினைக்கிறேன். அதே போல் விடாமுயற்சியோட அடுத்த நாள் ரிலீஸ் ஆன தண்டேல் படம் தமிழ், தெலுங்கு மற்ற லாங்குவேஜில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் வந்து தெலுங்கு, ஹிந்தி அண்ட் தமிழ் ரிலீஸ் ஆயிருக்கு. இது இந்த இந்த மூணு லாங்குவேஜும் சேர்த்து ஆனால் கடந்த ஏழு நாள் நெட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு கோடி ரூபா வந்து நெட்டாக இருக்குது. இதில் தமிழில் வந்து நம்ம சொல்லிக்கக்கூடியா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ரொம்ப பெரியா இல்லை, பெருசாக இல்லைன்னு தான் சொன்னோம். முதல் நாள் எட்டு லட்சம், அதுக்கப்புறம் ரெண்டு நாள் ஒரு லட்சம் ஒரு லட்சம், அதுக்கப்புறம் ரெண்டு நாள் அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம், அப்புறம் நாலு லட்சம், கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினாலு பதினஞ்சு பதினாறு இருபத்தி நாலு லட்சம் ரூபா தான் வந்து நெட் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் ஆன் அண்ட் கோல் இது வந்து கண்டிப்பாக வந்து இந்த வாரத்தில் வந்து தமிழில் வந்து பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகணும்னு தான் சொல்லணும் இந்த படம். மணிகண்டன் இப்போ வந்து குடும்பஸ்தனுடைய வெற்றிக்கு பிறகு அடுத்து வந்து அவர் நடிச்சு நடிச்சிட்டு இருக்க படம் வந்து அம்பேத்கர்னு ஒரு படம் வந்து த அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட்டும் நீலம் ப்ரொடக்ஷன் சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த படத்துடைய ஷூட்டிங் இன்னும் ஒரு அஞ்சாறு நாள் பாக்கி இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த படம் முடிச்சதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு கேட்கும்போது ஒரு விஜய் சேதுபதியை வச்சு மணிகண்டன் இயக்க போகிறாரு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்துச்சு. எங்களுக்கு எங்களுக்கு கிடைச்ச தகவல் படி பார்த்தீங்கன்னா மணிகண்டன் இயக்க போகிறது வந்து விஜய் சேதுபதி இல்லைன்றது தான். ஆனால் அவர் இயக்க போகிறது உண்மை அப்படின்றது தான் தகவல்.
தொடர்ந்து சிம்பு, தனுஷ், அப்புறம் வந்து சிவகார்த்திகேயன் இப்படி இருக்கிற டாப் ஹீரோஸோடலாம் வந்து படங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு படங்களும் கிட்டத்தட்ட நூறு கோடி இரநூறு கோடியான பட்ஜெட்டுகள் இருக்க படம். இதில் வந்து இப்போது லேட்டஸ்ட்டாக நேற்றுக்கு அர அனௌன்ஸ் ஆன படம் பார்த்தீங்கன்னா அதர்வா வச்சு ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த படத்துக்கு இயக்குனர் ஆகாஷ் பாஸ்கர் தான் இயக்க, தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கர் தான் இயக்குறார் அந்த படத்தை உருவாக்குறதுக்கு. இந்த படத்திற்கு பேர் வந்து இதயம் முரளின்னு வச்சுருக்காங்க. முரளியுடைய பையனாக அதர்வா நடிக்க அந்த படத்துக்கு இதய முரளின்னு பேர் வச்சு ஒரு மியூசிக்கல், தமன் மியூசிக்கல், மனோஜ் பரமஹம்சன் வரும்போது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த படம் வந்து அதர்வாவுடைய கேரியர்லேயே மிகப்பெரிய பட்ஜெட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது கோடி ரூபாய்க்கான பட்ஜெட் இருக்கிற படம் அப்படின்னு சொல்கிறாங்க. Let's see, இந்த படம் வந்ததுக்கப்புறம் அதர்வாவுடைய மார்க்கெட், அதாவது வந்து சிவகார்த்திகேயன் நடிக்கிற படத்தினால ஒரு பெரிய ஹைப் இருக்குது. அதுக்கப்புறம் வரக்கூடிய டிஎன்ஏ பற்றி நல்ல ஒப்பீனியன் இருக்குது. மா படம் பார்த்தவர்கள் இந்த டெக்னீஷியன் குரூப்பில் வந்து டிஎன்ஏ படம் வந்து நன்றாக வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்த படமாக இந்த படம் வரும்போது நிச்சயமாக அதர்வாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் உருவாகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. Let's see. ஒரு படம் வெளியானதுக்கப்புறம் அதோட டீசர் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, அந்த எதிர்பார்ப்பு போலவே அதற்கான எதிர்ப்புகளும் உருவாக ஆரம்பிச்சிருக்குது. இப்போ சமீபத்திய ஒரு ட்ரெண்டாக இருக்குது. பேட் கேர்ளுடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன போது வந்து ஏற்கனவே நம்ம கொத்து பரோட்டாலே பேசியிருக்கோம். அந்த படத்தில் மாதிரி ஒன்றும் புதுசாலாம் ஒன்றும் இல்லை. அந்த படம் வந்து புரட்சிகரமான கருத்துக்களை எடுத்து பேசுகிற விஷயமா இருக்குது. ஆனால் இந்த மாதிரி புரட்சிகரமான விஷயங்கள்லாம் வந்து பாலச்சந்தர் காலத்திலே பண்ணிட்டாங்கன்றது விஷயமும், இந்த படம் எப்படி அதை ப்ரெசென்ட் பண்ணியிருக்குது, இந்த கால இளைஞர்களை பற்றின விஷயமா இருக்கும்போது அது எப்படி ப்ரெசென்ட் பண்ணப்பட்டிருக்குதுன்ற பற்றி தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ அதே போல் விஷயம் என்னென்னா, dragon படம் டீசர் வந்து வெளியானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சர்ச்சைகள் ஓடிட்டு இருக்கு. இந்த இந்த பேட் கேர்ளுக்கு மட்டும் நீங்கள் வந்து உடனே புரட்சி பேசுனீங்க, அது பேசுனீங்க, அப்படிலாம் பேசுனீங்களே, இந்த படத்தில் கூட பாருங்கள், நாற்பத்தெட்டு அரியர்ஸ் வச்சிருக்கிறது வந்து வாழ்க்கையில் எப்படி வெல்றான்னு காட்டுறது தான் வந்து இந்த படமாக இருக்குது. அப்படின்னா வந்து ஒழுங்காக படிக்காத, வாத்தியார்களை மதிக்காத, ஒரு நல்ல க கலாச்சாரத்தை சொல்லித்தராத ஒரு படத்தை தான் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுறோமா? இந்த படத்துக்கு மட்டும் ஏன் யாருமே ரைட்டப் எழுதலை அப்படின்னு, அது ஒரு ஆணாதிக்க சமூகமாக இருக்குது. ஒரு பெண்ணை பற்றி பேசினா, ஒரு ஆண் செக்ஸை பற்றி பேசினா கவலைப்படுறதில்ல, ஒரு பெண் செக்ஸஸ் பற்றி பேசினா இன்னைக்கு கூட இந்த காலத்தில் கூட இந்த மாதிரிலாம் புரட்சி பண்ணி பேசினாலும் இவ்வளோ பிரச்சனைகள் நடக்குதா, இவ்வளோ விமர்சனங்கள் வருதா, ஏன் எழுதலைன்னுலாம் கேட்டுட்டு இருக்காங்க. நிச்சயத்தில் உண்மையாக நியாயமான கேள்வி தான். ஆனால் இந்த மாதிரியான ஒரு ஹீரோ ஓரியன்ட் படங்களில் வந்து இது வந்து யாரும் வந்து கண்டுக்காமல் இருக்கிறது தான் காரணம்னு தோணுது. பட் அவங்க கேட்ட கேள்வி நியாயமான கேள்வி தான். அந்த கேள்விக்கு பதில் உண்மையில கிடையாது. ஏன்னா எல்லாருமே ஒரு பாரபட்சமாக தான் இருக்காங்க. ஒரு பெண் பற்றின ஒரு படம் அவங்க பேசுகிறாங்க அப்படின்ற பட்சத்தில் வந்தால் அந்த படத்துக்கு வந்து ஏகப்பட்ட ரைட்டப் வருது. அதே ஒரு ஆண் அதே போல் விஷயங்களில் கலாச்சாரத்தை மீறி எடுக்கிற படமாக இருந்துச்சுன்னா அந்த படத்துக்கு வந்து யாரும் விமர்சனமே பண்ணுறதில்ல. ஸோ இது ஒரு ஒன் சைடட் விஷயந்தான்.
இளையராஜா பாடல்களை வச்சு நிறைய பேர் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்காங்க. ஏன் நான் கூட வந்து ராஜாவும் நானுன்ற பேரில் வந்து இளையராஜாவுடைய பின்னணி இசையை பற்றி வீடியோக்கள் போட்டுட்ருக்கேன். இப்படி இளையராஜாவோட இசையை அதை விமர்சித்தும் அதை பற்றி ஆராய்ந்தும் நிறைய வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருந்தாலும் கூட சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ சேனல் நான் வந்து பார்த்தேன். அந்த இந்த சேனல் நான் சமீபத்தில் பார்த்ததில் ரொம்ப குறிப்பான ஒரு சேனலாக தோணுச்சு எனக்கு. இந்த சேனல் பேர் tamil nostalgia. இந்த சேனலில் வந்து பேசுகிறவங்க வந்து பேர் வந்து பிரியா பார்த்தசாரதி. இவங்களுக்கு வந்து கர்நாடக இசையும் கொஞ்சம் தெரியும்னு சொல்கிறாங்க அந்த வீடியோஸில். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு பாட்டையும் எடுத்துக்கிட்டு அந்த பாட்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் டீகோட் பண்ணுறாங்க. சமீபத்தில் அவங்களுடைய வீடியோ ஒன்று நான் பார்த்தேன். ரேண்டமாக வந்து செக் பண்ணும்போது பார்த்தா எனக்குள்ள ஒரு பாட்டில் வந்து ஒரு டீட்டெயில் பண்ணியிருந்தாங்க. அந்த டீட்டெயில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னென்னா ஒரு இசை ஒரு டேரக்டர் வந்து எனக்கு இந்த பாட்டு சுச்சுவேஷன், இந்த சுச்சுவேஷனில் இப்படியான பாடல்கள் வேணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த எனக்குள்ள ஒருவன் வீடியோ படத்தை வீடியோ நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அந்த படத்தை படத்தோட க பின் கதையை உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் அந்த பாட்டுக்குள்ளே எவ்வளோ விஷயம் வருதுன்றது வந்து ரொம்ப டீட்டெயில்டாக இசையாக அவர் எப்படி வந்து அந்த பாட்டு அடுத்த திரைக்கதையை வந்து கொண்டு போயிருக்காருன்றது வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. இந்த யூடியூப் சேனலுடைய டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு கீழே தரேன், பார்த்துட்டு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சேனல். அவங்க பண்ணிகிட்டு இருக்க ஒர்க்கு வந்து ரொம்ப டிசர்விங் ஒர்க் ஆல்சோ. கடைசியாக நானும் இன்டர்ஸ்டெல்லர் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இருக்கிற ஐமேக்ஸ் தேட்டர்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எந்த தேட்டர்லேயும் படம் டிக்கெட் கிடைக்க மாட்டேங்குது, ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்குது. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த படம் வந்து இன்றே கடைசின்ற மாதிரி வந்து பதிமூணாம் தேதியோட வந்து கடைசின்னு சொல்லிட்டாங்க. வேறு எந்த தேட்டர்லையும் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. திரும்ப எக்ஸ்டெண்ட் பண்ணாலாவது அந்த படத்தை ஐமேக்ஸில் பார்க்கணுன்னு ஒரு ஆசையாக இருக்குது. பட் எப்போ போனாலும் டிக்கெட் கிடைக்க மாட்டேங்குது. என்னை போல் சினிமாக்காரர்களுக்கே வந்து டிக்கெட் கிடைக்கலன்னா அப்புறம் மற்றவங்களுக்குலாம் என்ன நடக்கும்னு தெரியல. ஏன்னா இருக்கிறது ஐமேக்ஸில் தான் பார்க்கணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் வந்து ஐமேக்ஸ் தேட்டர் சென்னையில் ரெண்டு தான் இருக்குது. என்ன பண்ணுறது? ஸோ திரும்பவும் வந்து நம்ம ஒரு வேளை எக்ஸ்டெண்ட் பண்ணால் ஐமேக்ஸில் இருந்துச்சுன்னா அடுத்த வாரம் பார்த்துட்டு அதை பற்றி என் கருத்தை சொல்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு kothu parotta உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.